இதுவரை முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் முடிந்திருக்கிறது நூறு நாடாளுமன்றத்தை கூட எட்டாது என்ற செய்தி கிடைத்தவுடன் இப்பொழுது இஸ்லாமியர்களை பற்றி மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப் லைன் பயிற்சி புகழ்ந்து பேசுவதற்கு என்ன காரணம் மோடி சரணடைந்திருக்கிறார் இஸ்லாமிய பெருகுடி மக்களிடம் நரேந்திர மோடி அவர்கள் மன்றாடி மன்னிப்பு எங்களுடைய கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி தொடர்ந்து சொல்லுகிறார் பாஜக என்பது வெறுப்பு அரசியலுக்கான கட்சி ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் என்பது மனித நேயத்திற்கு எதிரானது இதை அகற்ற வேண்டும் என்று முதல் கட்ட தேர்தலில் எருமை மாடு அரசியலை பேசினார் தாலி அரசியலை பேசினார் இரண்டாம் கட்ட தேர்தலில் இரண்டு அறைகள் இருந்தால் ஒரு அறைகளை இன்னொருவருக்கு கொடுப்பார்கள் என்று பேசினார் பாகிஸ்தான் அரசியல் பேசினார் மூன்றாம் கட்ட தேர்தலில் பிரிவினைவாதத்தை பற்றி பேசினார் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஒருவர் சொத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னார் மலைவாழ் மக்களுடைய அரசியலை பேசினார் ஆனால் இப்பொழுது நான்காம் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு இஸ்லாமியர்களை நாங்கள் பிரித்து பார்ப்பதில்லை என்று சொல்லுகிறார எதற்காக சிஏஏ சட்டமும் என்ஆர்சி சட்டமும் இரவோடு இரவாக விவாதமின்றி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினார் இதுதான் நரேந்திர மோடியுடைய பாஜகவுடைய உண்மையான முகம் அவருடைய முகமூடி கிழிக்கப்பட்டு இருக்கிறது வாக்குகள் பெற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது குட்டிக் எடுக்கிறார் மோடி இஸ்லாமியர்களை பற்றி வெறுப்பு அரசியல் பேசியவர் இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் ஆப்கானிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்று பாஜகவுடைய அமைச்சர்கள் பேசினார்கள் அமித்ஷா பேசினார் இப்பொழுது இஸ்லாமியர்களிடம் எதற்காக மன்றாடி கொண்டிருக்கிறார் இதுதான் வாக்கு அரசியல் இந்த தேசத்திற்கான தேர்தலை அவர்கள் நடத்தவில்லை மதத்துக்கான தேர்தலை நடத்தினார்கள் இப்பொழுது மன்னிப்பு கேட்கிறார்கள் இது நான்காம் கட்ட தேர்தல் முடிந்தவுடன் இன்னும் ஐந்தாம் கட்டம் ஆறாம் கட்டம் ஏழாம் கட்டம் இருக்கிறது என்னென்ன அவருடைய முகத்திரை கிழிய போகிறது என்னென்ன உண்மைக்கு மாறாக அவர்கள் பேசியதை எல்லாம் இப்பொழுது மன்னிப்பு கேட்க போகிறார்கள் என்ற காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது நாம் தர்மபுரியிலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் சமூக நீதிக்கான மண் தர்மபுரி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வன்னியர் சங்கம் ஆரம்பித்தாரோ எந்த நோக்கத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுவினாரோ சமூக நீதி என்ற கொள்கையின் அடிப்படையில் ஆனால் சமூக நீதியை சூறையாடுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதியை விழுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதியை அழிக்கின்ற கட்சி எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார் சாதி வாரிய கடைக்கெடுப்பு நடத்தினால்தான் வன்னிய பெருங்குடி மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு அதிமுக அவர்களை ஏமாற்றியது சட்டப்பேரவையிலே நான் அதை ஆதரித்து பேசியவன் என்ற முறையிலே நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன் எந்த நோக்கத்திற்காக பாஜகவிடம் நீங்கள் கூட்டணி வைத்தீர்கள் நீங்கள் தூக்கி பிடிக்க வேண்டிய இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம் நீங்கள் தூக்கி பிடிக்க வேண்டிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நீங்கள் எந்த நோக்கத்திற்காக இருபத்தி ஓரு பேர் வன்னிய போராளிகள் தன்னுயிரை கொடையாக இந்த சமூகத்திற்கு கொடுத்தார்களோ அவருடைய ஆன்மாக்கள் எல்லாம் தலைவர் ராகுல் காந்தியை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது அவர்கள் எதற்காக இந்த போராட்டம் எடுத்தார்களோ அந்த போராட்டத்தின் குரலாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் நடத்தப்படும் என்று சொல்லுகிறார் ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான கட்சி பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது என்று பத்தாண்டுகளாக புறந்தெள்ளிய கட்சி பாஜக நரேந்திர மோடி அவர்களோடு கைகோர்த்திருக்கிறீர்களது நியாயமா அரசியலமைப்பு சட்டத்தின் உரிமைப்படி அதிகாரத்தின்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை யார் சூறையாடுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் நரேந்திர மோடியின் பாஜக ஆனால் அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் நீங்கள் ஒரு முறை இதை சிந்தித்து பார்க்க வேண்டும் தர்மபுரி மண்ணில் இருந்து நான் அவரை கேட்டுக்கொள்வது உங்களுடைய கொள்கை கோட்பாடை பேசுபவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அவர்களை தானே தூக்கி பிடிக்க வேண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார அவர் தானே நீங்கள் வந்திருக்க வேண்டும் ஆகவே எதற்காக இந்த இமாலய தவறை செய்தார்கள் என்று புரியவில்லை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் தோல்வி உறுதியாக இருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேசிய அவர்களுடைய சித்தாந்தம் இன்று நாங்கள் இஸ்லாமியர்களை வேறுபடுத்தி பார்க்கவில்லை என்று ஒரு உண்மைக்கு செய்தியை பதிவு செய்து வருகிறார் இஸ்லாமிய மக்கள் யாரும் நம்ப வேண்டாம் உண்மை முகம் தெரிய வரும் என்றென்றும் பிரித்தாலும் கொள்கையில் சித்தாந்தத்தில் உள்ள கட்சி தான் பாஜக கொள்கை கோட்பாடு ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி